கடக ராசி அன்பர்களுக்கு இந்த 2026இல் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்குன்னு சொல்லலாம். 2026ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போறீங்க, மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்க, மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க. கடக ராசி அப்படின்னே ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் ஞாபகம் வரும். எல்லாரும் மேலேயும் அன்பை காட்டக்கூடிய நம்முடைய உறவும் பார்த்தீங்கன்னா அம்மா தான். அன்பு மட்டுமே காட்டுவாங்க, எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. தன்னோட குழந்தைகள் 5 குழந்தைகள் இருந்தாலும் சரி, 3 குழந்தைகள் இருந்தாலும் சரி, ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, தன்னுடைய முழுமையான அன்பை, தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் நம்முடைய அம்மா தான். அதே மாதிரிதான் கடகராசிக்காரங்களும் தன்னுடைய வேர்வையை, தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய அதான் என்ன சொல்லணும்னா தன்னுடைய திறமைகளை அத்தனை விதமான நண்பர்களுக்கும் தன்னை நம்பி இருக்கிற உறவுகளுக்கும் அற்புதமாக அள்ளி கொடுக்குற தெய்வம் தான் நீங்கள். ஆனால் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா உங்களை பயன்படுத்துகிறாங்க. எங்கே அடித்தா எங்கே டோக்கன் விழுங்கிற மாதிரி நீங்கள் எந்த விஷயத்த சொன்னால் நீங்கள் அவங்களுக்கு முழுமையாக எல்லா விஷயத்தையும் அர்ப்பணிப்பீங்கிறத அவங்க புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. சந்திரன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக வர்றார். குரு உங்களுடைய ராசியில உச்சம் பெறுகிறார். பல நபர்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய நபரே கடகராசிக்காக. தனுசு ராசியும் கடக ராசியும் பல பேருக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்த நபர்களாக இருக்கீங்க. எதிர்காலத்தில் என்னென்னலாம் எப்படிலாம் இருக்கணுங்கிறத கற்றுக் கொடுக்குற கலை உங்கள்கிட்ட இருக்கு, திறமை இருக்கு. ஆனால் திறமை எல்லாமே தனக்கு பயன்பட்டாதானே, தன்னுடைய குடும்பத்துக்கு பயன்பட்டாதானே சந்தோஷம். நீங்கள் பிறருக்காக உழைச்சி பிறருக்காக கொடுத்து கொடுத்து ஏமாளியாக இருந்திருப்பீங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த ஏமாற்றங்கள், இந்த போராட்டங்கள் எல்லாமே இந்த 2026லேருந்து மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக இருக்க போகுது. நம்மளுடைய கடக